ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்கு புதா ஆதித்யா யோகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் உங்களோட ராசிக்கு அஷ்டம ஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான பலன்களை எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாதங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மகர ராசி மற்றும் மகர லக்னம் காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் ஆட்சி பலம் பெற்று குரு பகவான் நீசம் அடைஞ்சு செவ்வாய் பகவான் உச்சமடையக்கூடிய வீடு. மகரம் அப்படின்னாவே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சும். காலபுருஷனுக்கு பத்தாவது வீடுனால இந்த ராசியை பொறுத்தவரையும் சனி பகவானுடைய ஆளுமை தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா வேலை சார்ந்த எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. கடின உழைப்பாளியும் கூட, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி. ரொம்ப ரொம்ப இந்த மகரமும் சரி கும்பமும் சரி எப்பொழுதுமே கும்பம் வந்து கூட கொஞ்சம் வந்து நடுநிலையாக இருப்பாங்க தவிர மகரத்துக்கு வேலையை தவிர வாழ்க்கையில் எதுவுமே தெரியாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு க குடும்பத்தில் கடைசி குழந்தையா பிறந்திருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கடைசி பையனாக பிறந்திருந்தாலுமே இல்லை நடு பையனாக பிறந்தாலுமே குடும்பத்தை தாங்கக்கூடிய தூண்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறது, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து இந்த வேலையை தவிர இந்த சினிமாவுக்கு போகிறது இல்லை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கு போகிறது, ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் வாங்கி போடுறது எல்லாமே தெரியவே தெரியாது. எவ்வளோ சம்பாதிச்சாலுமே ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள். நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அதே அப்பவும் அப்படி தான் இருக்கார், இப்போவும் அப்படி தான் இருக்கார், எதுலேயுமே பெரிய இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க சில பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே கண்டிப்பாக மகர லக்னமாக இருக்கும், இல்லைன்னா ராசியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கக்கூடிய பணம் மனப்பான்மை ரொம்ப அதிகம். தன்னுடைய குடும்பத்திற்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய ராசியும் கூட. குடும்பத்தை கட்டுக்கோப்பாக குடும்பத்துக்கு தேவையான எல்லா பொருளாதார உதவிகளும் செய்யக்கூடிய ராசி. கடைசி குழந்தையா பிறந்தாலும் முதல் குழந்தையா பிறந்தாலும் குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா வந்து கடைசி வரையும் ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையாக பார்த்துக்கணும். இப்போ மனைவியோட சங்கடம் வந்தாலுமே மனைவிக்கு தெரியாமல் அப்பா அம்மாவுக்கு பணம் கொடுக்கறது, அந்த உறவை அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கிறது, இதெல்லாமே மகரத்துக்கு இணை வேற யாருமாவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகரத்தை பொறுத்தவரையும் குடும்பத்தை பார்க்கக்கூடிய நபர்கள். அதே போல் வேலைக்கு பத்து மணி நேரம் செய்யக்கூடிய வேலை வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரம் செஞ்சுட்டு மிச்சம் இருக்கிற நேரம் குடும்பத்தை பார்க்கக்கூடிய நபர்கள். அந்த மாதிரி நம்ம இந்த ராசியை பொறுத்தவரையும் சொல்லிகிட்டே போகலாம். நிறையா வந்து தாங்கக்கூடிய தூண்கள்னு கூட சொல்லியாச்சு. அப்போ இன்னைக்கு இந்த ராசியோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழரை சனி அப்போ ஆரம்பிச்சது இன்னுமே முடியலையா அப்படிங்கிற அளவுக்கு, அப்பப்பா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு பாருங்க வாக்குஸ்தானத்துல சனீஸ்வர பகவான். பொதுவாக வாக்குஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் வேற, உங்களோட ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பலன்கள் வேற.
அப்ப முதல் வந்து பாத்தீங்கன்னா என்ன பேசினாலுமே மற்றவங்க புரிஞ்சு கொள்ளாம அப்படியே வலுக்கட்டாயமா சண்டைக்கு வர்றது, என்ன பேசினாலுமே ஒரு காம்ப்ரமைஸ், அதை எதுக்காக பேசணும் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லாம எல்லோரும் நம்மை பகைமையா பார்க்கக்கூடிய நேரமாக இது இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் மேல சனி போயிட்டு இன்னைக்கு ரெண்டாம் இடத்துலயே இருக்கிறாரு. அப்போ முழுக்க முழுக்க இந்த கோச்சார பலன்கள் எல்லாமே மகரத்தை பொறுத்தவரையும் ரொம்ப அடி மேல அடி விழுகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விழுகுது. எது வாழ்க்கை ஆதாரம்னு நினைச்சீங்களோ, எது வந்து இது ரொம்ப வருஷம் நம்ம கூட இருக்கும், எந்த பிரச்சனைகளும் வராது அப்படின்னு நினைச்சீங்களோ, அது எல்லாமே இன்னைக்கு கடுமையான மன வலியையும் மன கஷ்டத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுத்துருக்கு. என்னை இத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அப்பா அம்மா இன்னைக்கு உங்களுடைய அண்ணனோ இருக்கட்டும் தங்கச்சியா இருக்கட்டும் என்னைக்காவது வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகும்போது அவங்கள பெருசா பேசுறது, உயர்வா பேசுறது, வெளியிடங்களுக்கு போகும்போது அவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது, உங்களுடைய மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் கான்ட்ரவர்சியல் எல்லாம் மகரத்துக்கு போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா போயிட்டு இருக்கு. குடும்பத்துல துளியுமே எங்க குடும்பத்துல யாருமே வந்து எங்களுக்கு பிரச்சனைகளை பண்ணவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து தெளிவா நாங்க குடும்பத்தை கொண்டு போயிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல யார் யாரு உள்ள வந்து பேசுறாங்களோ அந்த அளவுக்கு மற்றவங்க பேசும்படி அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸா உங்க குடும்பத்துல வந்து படும்படி நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. அதுக்கு காரணம் உங்களுடைய அப்பா அம்மா திடீர்னு மாற்றத்துக்கு உண்டான காரணமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அஷ்டமாதிபதி சூரியன் அஷ்டமத்திலே இருக்கிறனால அப்பா சார்ந்த வகையில நிறைய பிரச்சனைகள். அவங்க ஏன் இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா இப்படி நடிச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு கூட சொல்ற அளவுக்கு, ஏன் நம்மளை தானே பார்த்துட்டு இருந்தோம், நம்ம தான் எல்லாம் பண்ணணும், இன்னைக்கு என்ன இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய மன குமரல்களையும் கவலைகளையும் அள்ளி கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு இடம் பிரிக்கிறது அப்படின்னா அது இத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டு இருந்த நீங்க என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு இருந்தவங்களுக்கு அதிகபட்சமா கொடுப்பாங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா கொடுப்பாங்க. இதுதான் இந்த பாகுபாடுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துலயும் இந்த பாகுபாடு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஆனா அவங்க எல்லாருமே உங்களை விட ரொம்ப சொகுசா தான் இருந்திருப்பாங்க, இருக்கிறாங்க. இன்னைக்கும் நீங்க கார் இல்லாம இருப்பீங்க, அவங்கெல்லாம் கார் வாங்கி வ-, வந்தாவோட நல்ல வசதி வாய்ப்போட இருப்பாங்க. ஆனா உங்க அப்பா அம்மா சொல்றது என்ன, அவங்க கடன்ல வாங்கியிருக்காங்க, அன்னைக்கு இன்னைக்கு கடன் பிரச்சனையை சந்திக்கிறாங்க, அதனாலதான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா உங்க குடும்பத்துல நீங்க ஆல்ரெடி வந்து அப்படி எதுக்கு கடன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளாரையும் அவங்களுக்குள்ளாரையும் போயிட்டு இருக்கா. இன்னைக்கு வந்து நீங்க அவங்க வந்து அவங்கள வந்து நீங்க பார்க்க கூடாது, இனிமேல் வந்து நம்ம சொல்ற கடமையை சொல்லிடலாம், இனிமேல் வந்து எல்லாரையுமே சமமா தான் பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மனக்குமரல்கள் மகரத்துக்கு அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு இனிமேல் இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது? இப்போ ஒன்பதாம் அதிபதி எட்டுல இருக்கிறார், இனி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல் வந்து அஷ்டமாதிபதி அஷ்டமத்துல இருக்கிறதுனால ஆயுளுக்கு பயம் இல்லை. நைட்டு திடீர் திடீர்னு எப்போ எந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதோ அப்ப இருந்தே இந்த மனக்குமுறல்கள் கவலைகள் ரொம்ப அதிகமா இருக்கு. திடீர் திடீர்னு எந்திரிச்சு ஒரு ஒரு விஷயங்களும் பார்க்க வேண்டியதா இருக்கு. எத்தனை நாள் இருக்க போறோம்னு தெரியல. இன்னைக்குதான் குழந்தைகளை நினைச்சு நிறைய கஷ்டப்பட மாதிரி மன வலிகளை கொடுக்குற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே இருக்கக்கூடியதுனால உங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம் தொந்தரவுகள் எல்லாமே இனி படிப்படியாக குறையும். ரெண்டாவது மருத்துவ செலவினங்கள், என்ன வந்து நோய் தொந்தரவு இருக்குதுன்னு தெரியாமல் தொடர்ந்து நோய்க்கு வைத்தியம் பார்த்துட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி மருத்துவ செலவு எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கட்டுக்குள்ளே இருக்கும். ஆல்ரெடி நான் தொழில் வந்து சொந்த ஊரில் பண்ணிட்டு இருந்தேன், அதை விட்டுட்டு இவங்க சங்காத்தமே ஆகாது, நான் வெளியே போகலான்ட்டு இருக்கேங்க, இனி வெளியே போய் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேனா, அந்த மாதிரி பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றமான ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குமா, என்னுடைய நிர்வாகத்திறன் மேம்படுமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பூர்வீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், என்னுடைய சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து என்னுடைய அம்மா வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அப்பா கொடுக்கலான்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு அவ்வளோ கொடுக்கறதுக்கு எனக்கு ஒத்து போகலை, என்னுடைய பெரியப்பா பசங்க கூட சண்டை அப்படிங்கிற மாதிரி சொத்து சொந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும் அல்லது கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், பூர்வீக சொத்தாக இருக்கட்டும், நிறையா பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குது. ஏன்னா உங்களுடைய பூர்வீக ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேதுவோட சம்மந்தம் இருக்கிறதுனால கோர்ட்டு கேஸ் வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அதை அனுபவிக்கக்கூடிய நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், அது வந்தால் ஓரளவுக்கு நாங்கள் காம்ப்ரமைஸாக இருப்போம், இதனால தான் நாங்களும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வில்லகங்கள் விஷயங்கள் எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டங்கள் தீரும் காலம் வந்து விட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துருச்சு. அடுத்தது இது போக நல்ல பலன் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா வெளிநாடு. நான் வெளிநாடு போகிறதுக்கு கடுமையாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சம்பாத்தியம் வந்து உள்ளூரில் அந்த அளவுக்கு பண்ணவே இல்லை. வெளியூரில் போய் நான் ஓரளவுக்கு ஏர்னிங்ஸ் பண்ணி என்னுடைய குடும்பத்தை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போவானா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக இது ஒரு முதல் தர யோகமாக இருக்கும். வியாபாரத்தில் சக்ஸஸ் பண்ணிடுவேனா, வெளியூரில் நான் ஆல்ரெடி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், இங்கே வந்து ஒரு ஏற்றமாக இருக்குது, ஒரு இறக்கமாக இருக்குது, இல்லை நாலு மாதமாக வந்து வியாபாரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு தூண்டி விட்டு சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் வேலையில் இடமாற்றத்தையும் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அஷ்டமாதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறதுனால உழைப்பு இல்லாமல் எனக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் பண்ணியிருக்கேன். அந்த உழைப்பு இல்லாமல் அந்த வருமானம் வருமானம் நிறையா வந்து மூளையை பயன்படுத்தி செய்யக்கூடிய தொழிலெல்லாம் பண்ணியிருக்கேன். அதற்குண்டான வருமானங்கள் எனக்கு அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கும் போது எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படுமா, இன்னொரு ஒரு சொத்து எனக்கு வரலான்ட்டு இருக்கு, அது மாதிரிலாம் வருமா அப்படிங்கிற மாதிரி அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலங்களாக கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா வேகமாகவும் விவேகமாகவும் செயல்படுவதற்கு, ஊரை விட்டு வெளியே போய் வேலை செய்வதற்கும், திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கசப்பில் இருந்து மீண்டு வெளியே வந்து ஒரு சுமூகமாக இருக்கிறதுக்கும் இந்த கோச்சார காலங்கள் நல்ல ஒரு கோச்சார காலமாக உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ நீங்கள் கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் தான். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.